அனைவருக்கும் வணக்கம். Welcome to GK investment idea channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Chennai Petroleum Corporation Limited. இந்த கம்பெனியுமே வந்து ஒரு ஸ்விங் ட்ரேடிங்க்கு இல்லை ஒரு லாங் டேர்ம் ப்ராஃபிட் பார்க்கணும், இல்லை ஷார்ட் டேர்மில் ஒரு ப்ராஃபிட் பார்க்கணுனாலும் ஒரு நல்ல ஸ்டாக்கு தான் இந்த ஸ்டாக்கு. இந்த கம்பெனியோட ப்ரைஸுமே பார்த்தோம்னா ஒரு 637 ரூபாய்க்கு வந்து இப்போ கரண்ட்லி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த கம்பெனியோட பிஸ்னஸ் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, இவங்க வந்து petrol, diesel, oil plus chemical. So இது தான் வந்து இவங்களோட மெயின் பிஸ்னஸாக வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம் அப்படின்னா 9491 கோடியாக இருக்குது. இந்த கம்பெனியோட கரண்ட் ப்ரைஸ் 637 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. 52 வார ஹை ப்ரைஸ் பார்த்தோம்னா 1275 ரூபாய் இருக்குது. 52 வார லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா 563 ரூபாய் இருக்குது. இந்த பங்கோட பிஇ 13.8 இருக்குது. புக் வேல்யூ பார்த்தோம்னா 502. டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம்னா 8.57% இருக்குது. ROCE 35.4% இருக்குது. ROE 36.5% இருக்குது. இந்த பங்கோட ஃபேஸ் வேல்யூ 10. EPS பார்த்தோம்னா 46 இருக்குது. இந்த பங்கோட இண்டஸ்ட்ரி பிஇ பார்த்தோம் அப்படின்னா 20.5 இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ 648 இருக்குது. இந்த கம்பெனியோட கடன் பார்த்தோம்னா 6114 கோடி கடன் வச்சிருக்காங்க. இந்த கம்பெனியோட லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 64,278 கோடியாக இருக்குது. ஆஃப்டர் டேக்ஸில் வந்து ப்ராஃபிட்டாக கிடச்சது உங்களுக்கு 685 கோடி வந்து லாஸ்ட் இயர் கிடச்சிருக்கு. அதனோட பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா 2.66% இருக்குது. இந்த கம்பெனியோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா 67.3% இருக்குது. FII holding பார்த்தோம்னா 16.2% இருக்குது. DII holding பார்த்தோம்னா 0.30% இருக்குது. இந்த கம்பெனியோட பப்ளிக் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா 16.2% இருக்குது. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம்னா 1275 ரூபாயாக இருக்குது. ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா 47.60 காசாக இருக்குது. இந்த கம்பெனியில் நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து 1,42,073 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த கம்பெனிக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட குவார்டர்லி ரிசல்ட் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் 2024 வந்த ரிசல்ட் படி பார்த்தோம் அப்படின்னா இந்த கம்பெனியோட சேல்ஸ் வந்து 12,087 கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் 12,761 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக இவங்களுக்கு கிடச்சது மைனஸில் தான் கிடச்சிருக்கு, மைனஸ் 675 கோடியாக இருக்குது. அதனோட பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா மைனஸ் 6% இருக்குது. இவங்களுக்கு அதர் இன்கமாக பார்த்தோம்னா ஒரு 23 கோடி கிடச்சிருக்கு. இவங்க கடனுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு 52 கோடி பே பண்ணியிருக்காங்க. டிப்ரிசியேஷன் ஒரு 153 கோடிக்கு நடந்திருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா மைனஸ் 887 கோடியாக இருக்குது. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா மைனஸ் 27% இருக்குது. ஸோ நெட் ப்ராஃபிட்டாக பார்த்தோம்னா மைனஸ் 629 கோடியாக இருக்குது. EPS minus 42.27 இருக்குது. ஸோ லாஸ்ட் குவார்ட்டரில் உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து மைனஸில் தான் கிடச்சிருக்கு. ஸோ பிஃபோர் குவார்ட்டர்ஸில் ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா எவ்ரி இயர் வந்து அது எவ்ரி குவார்ட்டர் வந்து இவங்களுக்கு ஒரு 400 கோடியிலேருந்து ஒரு 1500 கோடி வரைக்கும் ப்ராஃபிட் கிடச்சிருக்கு.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட year on year profit and loss பார்க்க போகிறோம். கடந்த மார்ச் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸு 66,024 கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் 61,548 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா 4,476 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா 7% இருக்குது. அதர் இன்கம் 13 கோடியாக இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 224 கோடி வந்து பே பண்ணியிருக்காங்க. டிப்ரிசியேஷன் ஒரு 666 கோடிக்கு நடந்திருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 3,660 கோடியாக இருக்குது. டேக்ஸ் பர்சன்டேஜ் வந்து 26% வந்து பே பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட்டாக இவங்களுக்கு 2,711 கோடி கிடச்சிருக்கு. இபிஎஸ் 182.07 இருக்குது. டிவிடெண்ட் பே அவுட் பார்த்தோம்னா லாஸ்ட் இயர்லேருந்து 30% வந்து டிவிடெண்ட் பே அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா மார்ச் 2021லேருந்து அப்போ பார்த்தோம்னா 238 கோடியாக இருந்திருக்கு. மார்ச் 2022 1342 கோடியாக இருந்திருக்கு. மார்ச் 2023 3534 கோடியாக இருந்திருக்கு. மார்ச் 2024 2711 கோடியாக இருந்திருக்கு. ஸோ வரப்போகிற 2025 மார்ச்சில் இவங்களோட நெட் ப்ராஃபிட்டாக வந்து இவங்களுக்கு ஒரு 685 கோடி கிடைக்கிறதுனா வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கான சேல்ஸ் வந்து 64,278 கோடியாக இருக்கிறதுன வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸ்பென்சஸ் 62,568 கோடியாக இருக்கிறதுன வாய்ப்புகள் இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக 1710 கோடி கிடைக்கும். அதிலிருந்து அது அவங்களோட அதர் இன்கம் பார்த்தோம்னா ஒரு 33 கோடி கிடைக்கிறதுன வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான அவங்களோட கடனுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து 200 கோடி பே பண்ணாலும் டிப்ரிசியேஷன் 606 கோடி நடந்தாலும் இவங்களுக்கு ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸாக ஒரு 937 கோடி கிடைக்கிறதுன வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டேக்ஸ் பர்சன்டேஜ் போக, அதாவது இவங்க பண்ண போகிற டேக்ஸ் பர்சன்டேஜ் எவ்வளோ பண்ண போகிறாங்களோ அதை கழிச்சு நெட் ப்ராஃபிட்டாக 685 கோடி கிடைக்கிறதுன வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியோட ரிசல்ட் வந்து மார்ச் மந்த் வரும்போது நம்ம பார்ப்போம் எந்த அளவுக்கு க்ரோ ஆயிருக்குன்னு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா ஈக்விட்டி கேபிட்டல் 149 கோடியாக இருக்குது. ரிசர்வ்ஸ் 7,331 கோடியாக இருக்குது. இந்த கம்பெனிக்கு கடன் பார்த்தோம் அப்படின்னா 6,114 கோடி வந்து இப்போ கரண்ட்டில் கடன் இருக்குது. இந்த கம்பெனியோட அதர் லயபிலிட்டிஸ்னு பார்த்தோம் அப்படின்னா 3,882 கோடியாக இருக்குது. டோட்டல் லயபிலிட்டிஸில் பார்த்தோம் அப்படின்னா 17,476 கோடியாக இருக்குது. ஃபிக்ஸட் அசெட் 7,426 கோடியாக இருக்குது. சிடபிள்யூஐபி 219 கோடியாக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் 12 கோடியாக இருக்குது. அதர் அசெட்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா 9,819 கோடியாக இருக்குது. இந்த கம்பெனியோட டோட்டல் அசெட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 17,476 கோடியாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட கேஷ் ஃப்ளோஸ் பார்க்க போகிறோம். இந்த கம்பெனிக்கு கேஷ் ஃப்ளோஸ் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக இருக்குன்னு சொல்லிக்க முடியாது, அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா எல்லாமே வந்து எவ்ரி இயர் வந்து மைனஸில் தான் மேக்ஸிமம் இருந்திருக்கு. ஸோ மார்ச் 2024 படி பார்த்தோம்னா நெட் கேஷ் ஃப்ளோ -1 கோடியாக இருக்குது. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டி பார்த்தோம் அப்படின்னா 2,694 கோடியாக இருக்குது. கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டி பார்த்தோம் அப்படின்னா -589 கோடியாக இருக்குது. கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி பார்த்தோம் அப்படின்னா -2,106 கோடியாக இருக்குது. So overall net cash flow பார்த்தோம் அப்படின்னா -1 கோடியாக இருக்குது. ஸோ அதே இதை மார்ச் 2023 பார்த்தாலும் -7 கோடியாக இருக்குது. மார்ச் 2022 +7 கோடியாக இருக்குது. மார்ச் 2021 பார்த்தோம்னா 1 கோடியாக இருந்திருக்கு. ஸோ மார்ச் 2020லேருந்து மார்ச் 2017 வரைக்கும் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து ஜீரோவாக தான் இருந்திருக்கு.
ஸோ இந்த கம்பெனியோட கேஷ் ஃப்ளோஸ் பார்த்தோம்னா ஒன்றும் பெருசாக அந்த அளவுக்கு இல்லை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட இன்வெஸ்டர் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் 67.29% இருக்குது. எஃப்ஐஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா 16.17% இருக்குது. டிஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா 0.30% இருக்குது. கவர்மெண்ட் கிட்ட பார்த்தோம் அப்படின்னா 0% இருக்குது. பப்ளிக் கிட்ட பார்த்தோம் அப்படின்னா 16.25% இருக்குது. இந்த கம்பெனியில் நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா 1,42,073 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியோட எஃப்ஐஎஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் 2021 2.67% இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிச்சு 3.37% போயிருக்கு. அப்புறம் 4% ஆகிட்டு அப்புறம் 4.66% ஆயிடுச்சு. டிசம்பர் 2022 பார்த்தோம்னா 5% ஆயிடுச்சு. மார்ச் 2023 7.67% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஜூன் 2023 பார்த்தோம்னா 8.49% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிச்சு இப்போ கரண்ட்டில் பார்த்தோம்னா 16.17% வந்து எஃப்ஐஎஸ்எஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க. அடுத்து டிஐஎஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க 2021 டிசம்பரில் 5.85% இருந்தவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்களோட ஸ்டாக்ஸ் எல்லாம் விற்று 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 வெளில போயிட்டாங்க. இப்போ கரண்ட்டில் பார்த்தோம்னா 0.30% மட்டும் தான் அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. பப்ளிக் கிட்ட வந்து ரொம்ப பெரிய லெவலில் சேஞ்சஸ்ன்னு சொல்லிக்க முடியாது. 24% வந்து டிசம்பரில் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக செல் பண்ண ஆரம்பிச்சு ஸோ கரண்ட்லி வந்து 16% வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு 8% வந்து ஸ்டாக்ஸ் வந்து விற்றுட்டாங்க பப்ளிக்குமே. ஸோ அந்த 8% ஸ்டாக்கை தான் வந்து எஃப்ஐஎஸ் வாங்கி வச்சிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரி பார்க்க போகிறோம். கடந்த 2005லேருந்து பார்த்தோம் அப்படின்னா எவ்ரி இயர் வந்து ஒரு 5 ரூபாயிலேருந்து ஒரு 12 ரூபாய் வரைக்கும் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் 2005ல் பார்த்தோம்னா 12 ரூபா டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து 2006ல் 3 ரூபாயும், 2007ல் 12 ரூபாயும், 2008ல் 5 ரூபாய், 2008ல் மறுபடியும் ஒரு 12 ரூபா கொடுத்துருக்காங்க. ஸோ 2008லேயே பார்த்தோம்னா ஒரு 17 ரூபா வந்து டிவிடெண்டாக கொடுத்துருக்காங்க. 2010ல் ஒரு 12 ரூபாயும், 2011ல் ஒரு 12 ரூபா, 2012ல் 2 ரூபா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இடையில ஒரு 3 வருஷம் வந்து டிவிடெண்ட் கொடுக்கல. 16ல் ஒரு 4 ரூபா, 2017ல் ஒரு 21 ரூபா கொடுத்துருக்காங்க. 2018ல் ஒரு 18 ரூபா 50 காசும், 2022ல் பார்த்தோம்னா 2 ரூபா, 2023ல் ஒரு 27 ரூபா கொடுத்துருக்காங்க. 2024ல் அப்படியே டபுளாக கொடுத்துருக்காங்க. 2023ல் கொடுத்த 27 ரூபாயை 2024ல் 55 ரூபாய் வந்து டிவிடெண்ட் பே அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியில் போனஸ் எதுவும் ரெக்கார்ட் ஆகலை, ஸ்பிளிட்டு ரைட்ஸ் இஷ்யூ மாதிரி எதுவுமே கொடுக்கல. இந்த கம்பெனி மேபி ஸ்டாக்கோட போனஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஸ்டாக்கு ஸ்பிளிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா இந்த கம்பெனி ஸ்டில் வந்து அவங்க பேஸ் சொல்லி 10லேயே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மேபி ஃபியூச்சரில் இதை வந்து லாங் டேர்முக்கு யாராவது வாங்கி வச்சு ஹோல்டு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு போனஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ போனஸ் கிடைக்குன்னு எதிர்பார்க்கப்படலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட டேட்டா ட்ரெண்ட் ரிப்போர்ட் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு 1 இயருக்கான டேட்டா ட்ரெண்ட் ரிப்போர்ட் எடுத்திருக்கிறேன். கடந்த ஜனவரி 4, 2024 பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாக்கு ப்ரைஸ் வந்து 710 ரூபாய் ரேஞ்சில் வந்து செலாகி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஜனவரி 11ஆம் தேதிக்கெலாம் பார்த்தோம்னா ஒரு 858 ரூபாய் ரேஞ்சுக்கு வந்து ஸ்டாக் ப்ரைஸ் ஏறி இருக்கு. கிட்டத்தட்ட பாருங்களேன், 710 ரூபாயிலேருந்து 750, 760 ரூபாய் வரைக்கும் போயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 150 ரூபா ஸ்டாக் ப்ரைஸ் ஏறி இருக்கு. 150 ரூபா ஏறி இருக்குன்னா ஒரு நல்ல ப்ராஃபிட். ஒரு 1 வீக்குள்ளார ஒருத்தவங்களுக்கு 150 ரூபா ஸ்டாக்குக்கு ப்ரைஸ் கிடைக்குதுன்னா ஒரு ஷார்ட் டேர்மில் நல்ல ப்ராஃபிட்னே சொல்லிக்கலாம் அதை. ஸோ அந்த பங்கு நல்ல ஒரு ஏற்றத்தை அடுத்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 19 தேதியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா 891 ரூபா, அதாவது 900 ரூபா ரேஞ்சுக்கு வந்து ஸ்டாக் ப்ரைஸ் ஏறி இருக்குது. அப்புறம் பார்த்தோம்னா ஒரு 2 or 3 டேஸ்லேயே வந்து ஸ்டாக் ப்ரைஸ் மீண்டும் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. இறங்க ஆரம்பிச்சு மீண்டும் ஏற ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அப்படியே பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி மாதத்துலலாம் 820 ரூபா, 825 ரூபா ரேட்டில் ட்ரேட் ஆகியிருந்தது. மீண்டும் வந்து பிப்ரவரி 19 பார்த்தோம்னா 990 ரூபா, 1000 ரூபா ரேஞ்சுக்கு வந்து டச் பண்ணிட்டு அப்புறம் சின்ன இறக்கத்தை கொடுத்து மார்ச் மாதத்தில் 13ஆம் தேதி பார்த்தோம்னா 775 ரூபா ரேஞ்சுக்கு வந்து இறங்கிட்டு மீண்டும் வாங்கிட்டு விற்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குது. 951 ரூபா ஏப்ரல் மாதத்தில் ட்ரேட் ஆகி இருந்திருக்கு. மீண்டும் பார்த்தோம் அப்படின்னாக்க 24 ஏப்ரல் 2024 அன்றைக்கெல்லாம் பார்த்தோன்னா 1075 ரூபாயிலேருந்து 1090 ரூபா வரைக்கும் ஸ்டாக் ப்ரைஸ் ஏறி இருக்குது. மீண்டும் ஒரு சின்ன இறக்கத்தை கொடுக்குது. அப்புறம் ஏற்ற இறக்கம் ஏற்ற இறக்கத்துலேயே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஜூலை மாதத்தில் 1220 ரூபா, 1230 ரூபா ரேஞ்சுக்கு வந்து ஸ்டாக் ப்ரைஸ் வளர்ந்துருக்கு. வளர்ந்து அதுக்கப்புறம் இறக்கத்தை கொடுத்த பங்கு அப்படியே ஃப்ளாட்டாக இருந்திருக்கு. அன்டில் வந்து நவம்பர் மாதம் வரைக்கும் அப்படி தான் இருந்திருக்கு. அக்டோபர் மாதம் வரைக்கும் அப்படி தான் இருந்திருக்கு. அக்டோபர் 17ஆம் தேதி பார்த்தோம்னா ஸ்டாக் ப்ரைஸ் வந்து 943 ரூபா, 45 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகி இருந்திருக்கு. அதுக்கப்புறமா வந்து ஸ்டாக் ப்ரைஸ் வந்து டவுன் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இறங்க ஆரம்பிச்ச ஸ்டாக் வந்து 2 மாதம் வந்து டோட்டல் ஃப்ளாட்டு அப்படியே ஒரே கிராஜுவலாக அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருந்திருக்கு. ஏன் பெருசாக ஏற்றம் இல்லை, பெருசாக இறக்கம் இல்லை, அந்த மாதிரி மெயின்டைன் ஆகி இருந்த பங்கு வந்து இப்போ டிசம்பருக்கு அப்புறமா இப்போ என்ன செய்யுதுன்னா ஜனவரி நியூ இயருக்கு அப்புறம் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் மீண்டும் வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ பார்த்தோம்னா ஸ்டாக் வந்து கரண்ட்லி ஒரு 630 ரூபா, 635 ரூபா ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த பங்கை நம்ம இப்போ வாங்கணும் அப்படின்னா ஒரு ஷார்ட் டேர்மில் ஒரு 15 டேஸ்லேருந்து ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்குள்ளார ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ இதை வந்து ஷார்ட் டேர்மில் யாராவது வாங்கி ப்ராஃபிட் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பங்கை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வாங்கலாமான்னு முடிவெடுங்க. இந்த பங்கு லாங் டேர்முக்கு வாங்கி வைக்கலாம்னு நினச்சாலும் லாங் டேர்முக்கு வாங்கி வைக்கலாம். இது ஒரு நல்ல ஸ்டாக்கு. ஏன்னா ப்ரீவியஸில் இது வரைக்கும் போனஸ் கொடுக்கல, ஸ்பிளிட் நடக்கல, எதுவுமே நடக்கல. ஃபேஸ் வேல்யூ 10ல இன்னும் மெயின்டைன் பண்ணிட்டாங்க. மேபி ஃபியூச்சரில் போனஸ் ஆர் ஸ்பிளிட் நடக்கிறதான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ லாங் டேர்ம் வாங்கி வச்சாலும் நல்ல ப்ராஃபிட் பார்க்கறதான ஒரு நல்ல பங்கு தான். இந்த பங்கையும் வந்து நம்ம ஸ்விங் ட்ரேடிங்காகவும் லாங் டேர்முக்கும் வாங்குறதுக்கானதை அனலைசிஸ் பண்ணியிருக்கோம். இந்த பங்கை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த பங்கை யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசரை கேட்டுக்கிட்டு வாங்கலாமா வேண்டாமான்னு உங்கள் சொந்த முயற்சியில் முடிவெடுங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது எல்லாமே எஜுகேஷனல் அண்ட் இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக நான் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலில் வீடியோ பார்க்குற எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள், அவங்களே லைக் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துக்கிட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்கள் ஆதரவு எனக்கு மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறைய ஸ்டாக்ஸை ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ண வைக்கும். நன்றி, வணக்கம்.